திருச்சிற்றம்பலம். போற்றிவோம் நம சிவாய. நண்பர்கள் அனைவருக்கும் திருவாசகமுதயாவின் அன்பான மாலை வணக்கங்கள். இந்த கந்த சஷ்டி நன்னாளிலே உங்கள் அனைவருக்கும் கந்தன் பெருமானுடைய அருள் பெற வேண்டும் என்று சொல்லி அனைவரையும் வேண்டிக் கொண்டு நண்பர்களை வாருங்கள். சிவபுராணம் பாராயணம் ஒரு சோதனை நிகழ்வாக செய்து கொண்டிருக்கின்றேன். வாருங்கள், தற்பொழுது சிவபுராணத்தில் இருந்து ஒரு 10 பாடல் வரிகளை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். வாருங்கள், சிவபுராணத்தில் 10 பாடல் வரிகளை சிந்திப்போமாக. திருச்சிற்றம்பலம். போற்றிவோம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவபுராணம் திருப்பெரும் துறையில் அருளியது. சிவனது அனாதி பழமையான முறைமை கலிவெண்பா. திருச்சிற்றம்பலம். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க. கோகழி ஆண்ட குரு மனிதன் தான் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தான் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறந்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேய தேனின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் அலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ.
ஞான். ஆ. கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகம் ஆகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரர் ஆகி முனிவராய் தேவராய் செல்லா நின்றைய தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடை பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயனமாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானம் ஆகி மிளிர்கின்ற மெய்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதியிலாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. மாற்றம் மனம் கழிய நின்ற பால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடைய விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவலுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்கூடிலை மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனதால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தானில்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்து அருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயான தத்துவனே. மாசற்ற சோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆராவமுதே அளவில்லா பெம்மானே ஓராதாருள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே. நீராய் உருகி என் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே நுல்லானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னீருளே தோன்றா பெருமையனே.
ஆதியனே அந்தம் நடு ஆகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமே காய் நின்ற தோற்ற சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் சொல்லாத நுண் உணர்வாய். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவான் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றென்னை ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ளப்புல குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ். பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். போற்றிவோம் நம சிவாய. போற்றிவோம் நம சிவாய. போற்றிவோம் நம சிவாய.
நண்பர்களே, இன்றைய தினம் சிவபுராணம் பாராயணம் செய்தோம். தொடர்ந்து இனி வரும் நாட்களிலே சிவபுராணத்தில் அடுத்தடுத்த பாடல்களையும் அதற்குரிய பாராயணம் செய்ய முயற்சிப்போமாக. அனைவரும், அனைத்து நண்பர்களும், அனைத்து பெரியோர்களும் சான்றோர்களும் அடியேன் பாடுவதில் ஏதேனும் பிழை இருப்பின் பொறுத்தருள் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.